தங்க பண்றீங்க? ஜீரோ ஒன்று எழுதுறீங்களா? வெரி குட், எழுதுங்க எல்லாரும். அஜய் எழுதுங்க, ஜீரோ ஒன் போடுங்க. ஆ ஆ, போடுங்க, உட்காருங்க. ஆ, சபீரா நோட்டை வைங்க எல்லாரும். ஆதர்சா உட்காந்து எழுதுமா. சூப்பர். ஆ ஆ எல்லாரும் எழுதுங்க. நிரஞ்சனா எழுதுமா. எல்லாரும் என்னப்பா எக்ஸாம் எழுதுறீங்களா? காலாண்டு தேர்வு எழுதுறீங்களா? என்னப்பா சர்வீஸு? இங்கே ஜீரோ ஒன்று எழுதுங்க. முதல்ல ஜீரோ ஒன்று எழுதுங்க. விமல நீ எழுதுப்பா, ஜீரோ ஒன் போடு. இங்கே போடு நான் அழகா. நீங்கள் வரைஞ்சிட்டியாப்பா தங்கம்? இங்கே பாருங்க, வரைஞ்சிட்டியல? ஐயோ டிராயிங் சூப்பராக வரைஞ்சிருக்காண்டா. ஆடாடாடா. ஆ எல்லாரும் வரைஞ்சாச்சு.